எங்கண்டார்கள். அப்ப நான் என்ன சொல்றேன்டா, எங்களுடைய வடக்கு கிழக்கிலே என்ற பாஞ்சு படாரண்டு மைக் எடுத்து போடுவாங்க. அப்புறம் அது ஒரு கேவலமான வேலை. நினைக்கிறேன் ஒரு பெரிய இழப்பு. என்பிபியை இந்த முறை அனுப்பினதை விட பாராளுமன்றத்துக்கு மூன்று பேரை, அவன் உமாரன் ராசையாவாக இருக்கட்டும், மணி அண்ணையா இருக்கட்டும், ஆறார கும்பிடுறன்றது அவை வேண்டிய விருப்பம். நாங்கள் அதை தடுக்க இயலான்னு கிளியராக சொல்லியிருக்கோம். சரிதானே? தலைவனை நான் ரெண்டைக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன். பாராளுமன்றத்தில் எனக்கு அது வாழ்க்கையில பாராளுமன்ற உறுப்பினர்களாக வேலை செய்ய போகிறதே இல்லை. அவைக்கு அரசாங்கம் ஏதாவது ஒன்றை சொல்லும், அதை அப்படியே செய்து கொண்டு இப்போ அரசாங்கத்தின கைக்கூலியல் தானே. இப்போ நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் மக்களோட பிரச்சனையாக தான் நாங்கள் நிற்க போகிறோம். இப்போ இந்த பிரச்சனையை இப்போ என்பிபியில் இருக்கிற ஒரு ஒரு ஆள் வந்து கதைப்பாராண்டா கேள்விக்குறி, கதைச்சாலும் அவைக்கு அடி விழும். அங்கே வேண்டி ஏன் போய் கதைச்ச நீ எங்கள் கவர்மெண்ட்டை பற்றியே நீங்கள் கதைக்கிறேன், நம்ம கதைக்க போகிறது இல்லை. இன்னொரு விஷயத்தையும் வடிவாக சொல்கிறேன். மூன்று என்பிபி அனுப்பியிருக்கு நம்மளோட யாழ்ப்பாணத்துலேருந்து. அந்த மூன்று பேரும் எங்களோட யாழ்ப்பாணத்துக்கு இருந்த இழப்பு ராசா. ஏனெண்டா அங்கே கதைக்கோணும் ஏதாவது அங்கே இதையும் சொல்கிற வடிவாக போடுங்கோ. அங்கே நம்ம எங்களோட தமிழாக்கள் நிற்கிறேன், நான் உண்டு, ஸ்ரீதரன் ஐயா உண்டு, கஜேந்திரகுமார் ஐயா உண்டு. சரிதானே? என்ன தவிர மிச்சம் ரெண்டு பேருக்கும், ஸ்ரீதரன் ஐயாவாக இருக்கட்டும் அல்லது வந்து கஜேந்திரகுமார் ஐயாவாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற பாராளுமன்றத்தோடையோ அங்கே இருக்கிற உறுப்பினர்களோடையோ ஒத்தி செஞ்சு ஒரு விஷயத்தை நல்லா கதைச்சு போடுறதுக்குரிய பக்குவம் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அதுக்கு இவர் வேண்டாம் ப்ரைவேட் கேஸில் போட்டுட்டும், அதான் உண்மை. உதாரணத்துக்கு அன்றைக்கு பிஸ்னஸ் கமிட்டி மீட்டிங்னு சொல்கிறது பாராளுமன்றத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய மீட்டிங். அதாவது வந்து எல்லா கட்சி தலைவர்களும் பிரதமரும் பேச்சாளரும் மற்றது அவரோட லீடர் ஆஃப் the ஹவுஸும் அடுத்தது வந்து அவருடைய பாராளுமன்ற சபாநாயகரும் இருந்து பாராளுமன்றத்தில் அடுத்து என்னென்ன செய்ய போகிறோம்ன்ற எடுக்கிற பெரிய ஒரு மீட்டிங்கில் எனக்கு போக சான்ஸ் வச்சிருக்கேன். நான் சுயேட்சை குழுவோட தலைவர். இப்போ அங்கே போய்க்குள்ள அவ்வளோ பேரும் ஒத்தி செஞ்சு ஒரு விஷயங்கள் கதைக்கல, எங்கண்ட ஆக்கள் மட்டும் குதர்க்கமாக கதைக்கிறது. உதாரணத்துக்கு அங்கே இருக்கிற 70-80 வீதமான ஆக்கள் ஒரு நல்ல ஒரு யூனிட்டியோட அங்கே அடிபட்டு பிரியோசனம் இல்லை ராசா. அங்கே எல்லாருமா சேர்ந்து ஒரு முடிவெடுத்தா தான் நாட்டுக்கு நல்ல ஒன்று வரும். அதுக்காண்டி எங்களுக்கு பிள்ளையான முடிவுகளுக்கு சப்போர்ட் பண்ணவும் கூடாது நாங்கள். ஆனால் ஒரு நல்ல விஷயம் செய்யக்கலையும் குதர்க்கமாக கதைக்கிறது. அவ்வளவு பேரும் இங்கிலீஷில் காய்ச்சி கொண்டிருப்பினோம், அவர்களோட சிங்களத்தில் கதைக்கிறது இல்லை, இங்கிலீஷில் காய்ச்சி கொண்டிருப்பினோம் எங்கண்டார்கள். அப்ப நான் என்ன சொல்றேன்டா, எங்களுடைய வடக்கு கிழக்கிலே என்ற பாஞ்சு படாரண்டு மைக் எடுத்து போடுவாங்க. அப்புறம் அது ஒரு கேவலமான வேலை. இப்போ நாங்கள் இவ்வளோ பேரும் தமிழில் காய்ச்சி கொண்டு நான் மட்டும் சிங்களத்தில் காய்ச்சி வந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அப்போ அவங்களுக்கு என்னென்னா முழு தமிழரையும் அங்கே இருக்க சிங்களாக்களுக்கு முழு தமிழரையும் ஒரு ஒரு இதில் அப்படி ஒரு ஃபீலிங் வந்து வரும். அப்படி இருக்கக்கூடாது. நாங்கள் ஒரு ப்ரொஃபஷனலாக ஹை லெவலில் இருந்தால் தான், ப்ரொஃபஷனலாக தானே இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க. நாங்கள் ப்ரொஃபஷனலாக இருந்து காட்டுறோம். படிக்கிறோட நிற்கணும் படிக்கிறோட இருந்து காட்டுறோம் எனக்கு தெரியும். நாங்கள் ஒரு ஹை லெவலில் இருந்து ஒரு ஹை ஸ்டாண்டர்டில் இருந்து கதை கேட்கல தான் நாங்கள் கதைக்கிறது கேட்பினோம் ராசா. அங்கேயும் போய் இருந்து கொண்டு வெளியில் நான் பம்பலாக கதைக்கிறது, அங்கே ப்ரொஃபஷனலாக கதைக்கிறது, அவன் அங்கே பம்பலாக கதைக்கிறது, இங்கே வந்து பெரிய ப்ரொஃபஷனல் மாதிரி காய்ச்சி கொள்றது, எங்களுடைய தமிழ் ஈழத்தை, எங்களுடைய தலைவரை, எங்களுடைய என்று காய்ச்சி கொள்றது. அங்கே கேண்டீனில் சாப்பிட வரதும் இல்லை, மற்றவனோட இருந்து கதைக்கிறதும் இல்லை, மற்ற எம்பி. ஆனால் முடிஞ்ச போய்க்க பார்த்தேன்னா, அம்மா உங்களோட ஃபோன் நம்பர் ஒருக்கா தருவீங்களே எங்களை சிறுதரன் ஐயா போய் கெஞ்சி கொண்டிருக்கார் பிரதமர்கிட்ட. ஏன்? தங்களுடைய பர்சனல் தேவைக்காண்டி, மக்களுடைய தேவைக்காண்டி இல்லை. அது நான் நினைக்கிறேன் ஒரு பெரிய இழப்பு.
என்பிபியை இந்த முறை அனுப்பினதை விட பாராளுமன்றத்துக்கு 3 பேர், அவன் உமாரன் ராசையாவாக இருக்கட்டும், மணி அண்ணையா இருக்கட்டும், யாராவது ஒரு அல்லது கௌசல்யா, மயூரன், இப்படி ஒரு 5 பேரை அனுப்பியிருந்தீங்கன்னா துணிஞ்சு தூட நெஞ்ச தூக்கி கொண்டு இருக்கும். இப்போ தனிக்கட்டை அணிக்க வேண்டி கிடக்கு. எல்லா விஷயத்தையும் அதோட ஒத்து அவைக்கு விளங்கப்படுத்தக்கூடிய மாதிரி நான் ஒரு ஒன்று ரெண்டு கொடுத்தேன். நான் கையோத்தி கேம்பஸுக்கு போயிலன்னு சொல்லி செக்ரட்டரி ஜெனரலுக்கே கொடுத்தேன். உங்களுக்கு சிங்களத்தில் பார்த்தீங்கன்னா අත උස්සලා කැම්පස් ගියේ නෑ අපි ඔය මෝඩ කතා කියන්න එපාன்னு நீட்டாக கொடுத்தேன் நான். அப்படியான இன்னொரு எங்கும் கொடுத்தேன் நான். எங்களோட மாவீரத்தின் கதை கேட்கல, அதையும் கொடுத்தேன் நான். அது மீடியாவில் வெளியில அதுவும் நான் கொடுத்தேன். நான் வடிவ கிளியராக விளங்கக்கூடிய மாதிரி. இன்னொன்று இந்த எதிர்கட்சி கதைகள் இருந்தது, அதுக்கும் கொடுத்தேன். அந்த ரெண்டு மீடியாவில் விடையில இந்த மாதிரி தான் மீடியாவில் பற்றி கொஞ்சம் நாங்கள் யோசிக்கணும். அடுத்தடுத்த மாகாண சபை தேர்தலில் என்பிபிக்கு போட போறீங்களா அல்லது தமிழ் எனக்கு வேண்டாம், யாராவது தமிழனுக்கு போட சொல்லுங்க, அவ்வளோதான். எந்த வேண்டாம். நாங்கள் அங்கே போய் ஒரு ஒரு இது நாங்கள் எங்களை யாழ்ப்பாணத்துலேருந்து வந்துட்டோம் நிற்கணும். அப்போ இங்கே இவர் ஸ்ரீதரன் ஐயா இருந்து பக்கத்தில் இருந்து சொல்கிறார், நாங்கள் மைக் எடுத்து நாங்கள் வட இலங்கையிலே மூன்றாவது பெரிய கட்சியை சேர்ந்து, அவருக்கும் ஒரு சீட்டான எனக்கும் ஒரு சீட்டான். அங்கே போய் அது கதைக்க தேவையில்லை ராசா. அங்கே போய் கதைச்சே நான் இந்த பெருசாக கதைக்குது, அப்போ அப்படி சரி இந்த பயங்கரம் கதைக்க கொண்டு போய் அங்கே போட்டால் கரண்ட் போய் madam can I have your phone number please வேண்டி நிற்கிறார். தேவை ராசா, தேவை. அங்கே இங்கே தானடா உண்மையாக தமிழர் 23,000 தமிழர் மாற்றுப்படுறான். கிளிநொச்சியில் 23,000 ஓட் பண்ணுந்தே இல்லை, அவ்வளவு தமிழருக்கும் ஒன்றுமே நடக்க போகிறது. நான் ஷூராக சொல்லுவேன், ஒன்றுமே நடக்க போகிறது. ஆனால் இந்த சாவச்சேரி கோல்டாக மாறும், தங்கமாக மாறும், அதில் உங்களுக்கு எந்த டவுட்டும் வேண்டாம். சாவச்சேரியை நான் பார்த்துக்கொள்வேன்.
ஆ சார், அந்த விமர்சனங்கள் எல்லாம் தகர்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். நான்
என்னால் முடிஞ்ச வரைக்கும் செய்கிறேன் ராசா. அப்போ கேஸுக்கு போன பிறகு இவருக்கு கேஸுக்குள்ளே போயிட்டாருன்னு கதைக்கிற அதே ஒரு 200 பேர் தான். கேஸுக்கு போயிலேண்டா இவருக்கு நீதிமன்றத்தை மதிக்க தெரியாதான்னு கொமெண்ட் அடிப்பாங்க. நீதிமன்றத்துக்கு போனால் இவருக்கு மக்கள்கிட்ட வர தெரியாது. நவான்னு அதையும் போடுங்கோ. நேற்று மட்டும் கதைச்சாங்க. அவர் சரியான கவலை, கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். புதுசாக ஒரு பார்லிமெண்ட் மெம்பர் போயிருக்கிறாங்கன்னா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஏதோ விரும்பி அவே வேண்ட யூடியூப் அவே விரும்பினா எழுதலாம். இப்போ உங்கள்ட்ட ரெண்டு பேரும் யூடியூப் இல்லைன்றாலும் எனக்கு தான் கவலை படுது. ஏன்னா அது எந்த படிகள் ரெண்டு பேரும் யூடியூப்பை தூக்கிட்டாங்கன்ற என் கவலை வந்தது. திருப்பி அதான் சொல்கிறேன், யார் யார் புரளியூர் ரமணனும் மற்ற யார் கன்னிவாகை அந்த ரெண்டு இந்த லிங்க் போட்டிருக்கேன் ஃபேஸ்புக்கில். இதை பார்க்குறார்கள் மற்றாக்களும் இதை விளங்கிக் கொள்ளணும். நீங்கள் இதை போடுங்கடாப்பா. அவங்க ரெண்டு பேர்ட்ட ஃபேஸ்புக்கையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கு நான் ஃபேஸ்புக் போட்டு
Channel, YouTube channel.
YouTube channel என்ன அந்த லிங்க் ரெண்டும் என் ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கேன். எந்த லிங்க் போட்டு ரெண்டாவது வீடியோட 6500 சப்ஸ்கிரைபர் வந்து அப்படியே கிடக்குது. உங்க ரெண்டு பேரும் திருப்பி வந்துடும், பழைய நிலைமையோட கூட வந்துடும் நினைக்கிறேன். சரி, சரி, எனக்கு புரியும்.
வேற என்ன சார்?
டாக்டர் என்னன்னு சொன்னால் இப்ப சுயேட்சையிலான
கான்ஸ்டியூஷன் எழுதுவோம். கான்ஸ்டியூஷன் வந்து சரியான ரெஸ்ட்ரிக்ஷனாக தான் இருக்கும். அதாவது வந்து இப்போ தண்ணி, இப்போ பப்ளிக்ல இருந்து தண்ணி அடிக்க இயலாது, இப்போ பொம்பளை பிரச்சனை வந்தால் கட்சியிலேருந்து தூக்குவோம், அப்படி ரெஸ்ட்ரிக்ஷனோட தான் கான்ஸ்டியூஷன் எழுதுவோம். அதை எழுதி விரும்பினாக்கள் வரலாம், வராதாக்கள் அந்த சின்ன சின்ன கட்சியில் போய் சேர்ந்து விடலாம். உங்களுக்கு சொன்ன நம்புறேன்டா நம்மங்கோ தென்னிலங்கையில் இருக்கிற தோத்த அவ்வளோ கட்சியும் என்ன கேச்சு கொண்டிருக்கணும். எந்த தலைமையில் வந்து சிங்கள எல்லாருமா சேர்ந்து கட்சி அமைப்போம் வந்து நான் அவையோட நெகோஷியேட் பண்ணி கொண்டிருக்கணும். அது தமிழ் கட்சியாக இருக்கக்கூடாது, முஸ்லீம் சிங்களீஸ் எல்லாருமா சேர்ந்து நினைக்கிறேன் ஒரு காலத்தில் எதிர்கட்சியாக இருக்கும்.
ஆ சார், முஸ்லீமாக்களே முனைச்சிக் கொள்ளுங்க உங்களுக்கு.
எல்லாரும் சேர்ந்து அப்போ முஸ்லீமாக்கள், தமிழாக்கள், என்னோட சிங்களீஸ் எல்லாருமே சேர்ந்து சிங்களீஸில் ஒரு கொஞ்சம் நல்ல ஃபேமஸ் ஆனாக்கள் இந்த ஒரு சீட்டும் கிடைக்கல. எல்லாரும் கேட்டுட்டு இருக்கணும், அண்ணா வாங்க கதைப்போம் அப்படின்னு சொல்லி. இப்போ நான் ஃபர்ஸ்ட்டாக கான்ஸ்டியூஷன் எழுதுவணும், எழுதி போட்டு அவர்கிட்ட கொடுப்பேன், விரும்பினா வாங்க. அது பெரிய பிரச்சனை இல்லை தானே எங்களுக்கு. இல்லை கான்ஸ்டியூஷன் எழுதாம அவை சேர்த்துட்டோம்டா, அதுக்கப்புறம் நாங்கள் கான்ஸ்டியூஷன் எழுத சொல்லிக்கலாம், நாங்கள் ஆல்ரெடி சேர்ந்துட்டோம், ஸோ எங்களுக்கு சார்பாக எழுதும் கொண்டு முதலாவது ஜாப்பு கட்சியின் ஜாப் எழுதி போட்டு அது சொல்லி.
அடுத்தது டாக்டர், இப்போ வடமாகாண சபை தேர்தல் வரப்போகுது.
வராது. அடுத்தது வந்து உள்ளூராட்சி சபை தேர்தல். அன்றைக்கு பிஸ்னஸ் கமிட்டி மீட்டிங்கில் டிசைட் பண்ணாங்க.
உள்ளூராட்சி அமர்வு உள்ளூராட்சி தேர்தல் வருமாயின் அதுக்கு நீங்கள் கட்சியா இறங்குவீங்களா இல்ல சுயேட்சையா இறங்க போறீங்க?
கட்சி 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 அதுக்கு இல்லை, அதுக்கு இல்லை நான் நினைக்கிறேன்
கட்சியா இறங்க போறீங்க. அப்படி கட்சியா இறங்கும் பட்சத்துல நீங்கள் வட்டார ரீதியில உங்களுடைய தெரிவுகள் எப்படி இருக்கும்? அது சம்பந்தமா கொஞ்சம் விளக்க சொல்லுங்க.
சரி சரியான இதாக இருக்கும். அதாவது வந்து சரியான ஓப்பனாக இருக்கும். தெரியும் தானே, நான் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் நிற்கிறேன்னு சொன்னால் நான் ஒன்றுமே மறைக்கிறேன். ஒருத்தருக்கு பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எல்லாமே ஸ்வீட் இப்போ ஏதோ 5 லட்சம் கிடக்குது விஓசியில். இப்போ ஒரு போன கிழமையால் வந்ததில் எல்லாமே ஓப்பனாக இருக்கும். இப்போ பிஎஸ்சி மேனேஜர் அடிச்சு கேட்டேன், அண்ணன் ஒரு லோன் வேணும், வீடு கட்டணும் மட்டும் உங்கள்கிட்ட தான் 20 கோடி வேணும். அண்ணன் லூஸ் காயக்காங்கோ கொண்டு பேரன் இந்த சாவச்சேரி பிஎஸ்சி மேனேஜர்கிட்ட ஓ 20 கோடி இருந்தாடா அண்ணன் கிரிப்பை பாருங்க, கிரிப்பில் இருந்தா இந்த பேரில் எடுத்து தாங்க, நானே வீடு கட்டுறேன்.
இல்லை, இந்த கதை போய்கொண்டான் இருக்கு. சாவகச்சேரியில் வந்து 20 கோடி ரூபா கதை போய்கொண்டிருக்கு.
1.5 கோடி லோன் போட்டு வீட்டில் யாழ்ப்பாணம் வீடுல தானே வீடு கட்டுறதை கேட்டுனா தாரண்டவர் தர்ற வீடு எனக்கு தெரியாது. அந்த கட்சி இது பார்ப்போம். அப்படி வட்டாரம் என்று பார்க்க கேட்போம். அந்த இடத்துல ஒரு மீட்டிங் ஒன்று வச்சு சகல பேரையும் பெற சொல்லி அதில் ஓட்டிங் வைப்போம். நீங்கள் அதாவது யார் யார் உள்ளூராட்சி கேட்க போகிறீங்களோ அவ்வளோ பேர் லிஸ்ட் டைம் எடுத்துட்டு அவைக்கும் ஓட் பண்ணலாம், விருப்பம் இல்லைன்னு சொன்னால் வேறு ஒரு ஆளுக்கு ஓட் பண்ணலாம்னு அதுலேயே ஓட்டிங் போட்டு அதுலேயே ஒரு 20 பேர் எடுப்போம். ரெண்டா எனக்கு தெரிஞ்சாலும் பெருமானா, உங்களுக்கு தெரிஞ்சாலும் பெருமானா, செனத்துக்கு கூட அதான் ஜனநாயகம். செனத்துக்கு கூட யாரை பிடிக்குதோ போவோம். அந்த மீட்டிங்கில் நான் நினைக்க 300-400 பேர் வருவினம் இன்ட்ரெஸ்ட் உள்ளாக்க. அதில் ஒரு 40, 50, 60 பேர் தாங்களும் வரப்போகிறோம் வந்து இது போடுவினோம். அப்போ அவ அதில் செலக்ட் பண்ணி வரையக்குள்ள சரிதானே, யாருக்கு கூட போட்டு வருதோ அவர் உள்ளூராட்சி சபை போவார். ஆனால் அவருக்கு கட்சியில் சரியான இறுக்கம் இருக்கும். காசு அடிச்சு ரோட்டு 2.5 அடி குறைஞ்சிட்டு இருந்தால் அவர் ஜெயிலுக்குள்ளேயும் போவார். அப்படி தான் எழுதுவார். ரோட்டில் அரடியை காணினா அந்த அரடியை கட்டி முடிக்கும் வரைக்கும் அவர் ஜெயிலுக்குலாம் இருப்பார். அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். அதோட காசு பிரச்சனை இருந்தாலும் எல்லாத்துக்குமே வழக்கு போட்டுக்கணும். அதுக்கு ஓமண்டு சைன் பண்ணி தானப்போ வருவினம். அது லீகல் தானே. அப்போ உள்ளூராட்சி சபையில் ஏதோ தெரிஞ்ச ஆளுக்கு கண்ட்ராக்ட் கொடுத்தான்னு சொல்லி ப்ரூவ் பண்ணப்பட்டோம் வாய்ஸ் ரெக்கார்டிங்கோட கட்சியால் வழக்கு போடுவோம். வழக்கு போடுறது உங்கள் ஹார் கால் இருக்குது தெரியும் தானே. வழக்கு போட்டு நேரே வேலை நடக்கும். நேராக அவருக்கு களவெடுத்த காசும் போய் கட்சிக்கு அவமதிப்பு ஏற்படுத்தின வழக்களும் விழுந்து வழக்களும் விழுந்து இனிமேல் வரலாம் வரும்படி.
அடுத்த டாக்டர், இப்ப சாதாரணமாக அந்த இப்ப நடந்து முடிந்த தேர்தலுக்கு முதல் ஒரு சாதாரண டாக்டர் ராமநாதன், அர்ச்சுன ராமநாதனா தெரியுங்க. இப்ப கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக போயிட்டீங்க. ஆனா கவர்மெண்டால அரச தரப்பிலிருந்து உங்களுக்கு பாதுகாப்பாக ஏதாவது பாதுகாப்பு தரப்பில் ஏதாவது உங்களுக்கு தர்ற அந்த மாதிரி அப்படி?
அப்போ அந்த முதலா சஜித் இந்த கதிரையில் இருந்த உடனே தென் இலங்கையே எனக்கு எதிராக தான் இருந்தது. பெட்ரோலோடு அடிக்கலாம் தான் இருந்தது. பட் அதுக்கு பிறகு திறனவுக்கும் ஹிருவுக்கும் போய் இன்டர்வியூ கொடுத்தேன். அதையும் கட் பண்ணி போட்டா பிறகும் அதே இதெல்லாம் எல்லாரும் நின்ற என்னோட. இப்போ நம்புறேன் நமக்கு பார்லிமெண்ட்ல இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு முக்கால்வாசி பேர் என்னோட செல்ஃபி எடுக்கணும் மட்டும் ஒவ்வொரு முறையும் படிக்கணும். டாக்டர் ஒரு செல்ஃபி, ஒரு செல்ஃபி, ஒரு செல்ஃபின்னு பின்னால் அறியணும். ஏனெண்டா அவைக்கு தெரியும், இப்போ தான் சிங்களவருக்கு தெரியும், அந்த சிங்கள வீடியோஸ் எல்லாம் இருக்கிறது பாருங்க தெரியும். நாங்கள் பிளவடியில தமிழரும் பிளவடியில நாங்கள் இப்போ சொல்லி தான் அவர் சொல்லிக்கான் தேசிய தலைவர் எங்களோட தெய்வம் ஐயா, அதுதான் சொல்கிறேன்டா, இப்போ மன்னிச்சு கொள்ளுங்க. ஆனால் அதுக்காண்டி உங்களுக்கு விருப்பம் இல்லைன்றதுக்காண்டி நான் போய் சொல்ல மாட்டேன். இது உண்மையாக தான் சொல்ல போகிறோம். விரும்பினா விரும்புவோம், விரும்பாட்டி விரும்பா விரும்புவோம். ஆனால் அவங்களுக்குமே அது தெரியும். அவங்களுக்கும் ஒவ்வொரு ஒரு ஆள் தலைவராக வச்சிருக்காங்க. ரோகண வீர விஜய் வீரவை ஒரு ஆள் தலைவர் தான் சொல்லி கொண்டிருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு ஆள் அரசாங்கம் வந்து என்ன செஞ்சது, அவை வந்து தீவிரவாதி என்று முத்திர ஊற்றி பிடிச்சி உள்ளுக்குள்ள போட்டு சுட்டுச்சா கொண்டது. அது அவையே சொல்லினோம், சிங்கள மீடியாவில் இருக்கிற யூடியூபே சொல்லினோம், ஆறு ஆற கும்பிடுறன்றது அவைய வேண்டிய விருப்பம். நாங்கள் அதை தடுக்க இயலான்னு கிளியராக சொல்லியிருக்கோம். சரிதானே? செலவேணும் நான் ரெண்டைக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன். பாராளுமன்றத்திலையும் அது வெளியால் வராமல் முடக்கி போட்டாங்க, அது வந்தால் பிரச்சனையாக போயிருந்தானே. பாராளுமன்றத்திலையும் கடைசி என்ன சொன்னான், இவ்வளவு காலமுமே நாங்கள் எங்களுடைய உயிர் நீத்த உறவுகளை பயந்து பயந்து தான் கொண்டாடினாங்க. இந்த முறை பயம் இல்லாமல் யாழ்ப்பாணத்தில் கொண்டாட விட்டதுக்கு நன்றி. என்னுடைய அப்பா இன்க்ளூடிங் நான் கொண்டாடுகிறேன் என்று சொல்லி பாராளுமன்றத்தில் சொன்னேன். ஒரு எம்பி தமிழ் எம்பி சொல்லுக்கு மாட்டா பாராளுமன்றத்தில். ஒரு எம்பியை ஸ்ரீதரன்ட்ட கயந்திரம் மேல்ட்ட இங்கே வெளியில வந்து குளறி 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 வெளிநாட்டுக்காரோட காய்க்கணும் இல்லை, பாராளுமன்ற ரயில் மாட்ட சொல்லுக்கு கொடுத்துருன்னு சொல்லுவாங்க. அதான் எங்கண்டாக்கள் குணம் என்னடா, இங்கே தமிழனுக்கு கொண்ட கதைக்கிறது, அங்கே பார்லிமெண்ட்ல கொண்ட கதைக்கிறது. நான் இங்கேயும் பிளவிடையில நிற்கல, அங்கேயும் பிளவிடையில. அங்கே சிங்களீஸ் அவ்வளவு விருப்பம் இல்லை. நம்புறேன்னா நம்புறாசா. இப்பெல்லாம் நான் பார்லிமெண்ட்டுக்குள்ள போய்க்கலாம் பயம் என்னென்றால் பிடிச்சி பிடிச்சி செல்ஃபி எடுப்பான். அங்கே இருக்க போலீஸ்காரன் செல்ஃபி எடுப்பான், அங்கே இருக்க வேலையாக்கள் எல்லாருமே செல்ஃபி எடுக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்கள என்ன நம்புறாங்க. எனக்கு அது பெரிய வெற்றி. நான் தெரியாம தான் போய் இருந்தால் அது அட்வான்டேஜ் ஆகும்.
நாங்கள் இதைத்தான் கடைசியாக சொல்லிக் கொண்டு இதில் இருக்கிற எல்லாமே யூடியூபர்ஸ் எல்லாருமே இருக்கிறோம், வெளியே நிற்கிறாங்க. அந்த நீங்கள் இது இப்போ நடந்து முடிந்த தேர்தலில் இல்லை, இனி வருங்காலங்களையும் எங்களுடைய சப்போர்ட்ன்ற எங்களுடைய ஆதரவுன்றது உங்களுக்கு 100% கிடைக்கும்.
Thank you. ஓ, எனக்கு அப்போ நீங்கள் செய்கிற ஆதரவு எனக்கு என்ன லாபம்னு சொன்னால் பப்ளிக்கு அந்த நியூஸ் போய் சேரும். அப்போ உதாரணத்துக்கு ஒரு உதாரணத்துக்கு பண்டத்தரிப்பில் நாங்கள் இன்றைக்கு இதை வந்து வச்சு உள்ள அரசு சபைக்கு ஆக்கள் எடுக்க போகிறோம்னு வைங்க. நீங்கள் உங்களுக்கு ஃபர்ஸ்டே போட்டுட்டீங்கன்னு சொன்னால் அந்த பண்டத்தரிப்பில் லண்டனில் இருக்கிற ஆக்களுக்கும் அமெரிக்காவில் இருக்கிற ஆளுக்கும் தெரியும் பண்டத்தரிப்பில் உள்ளூர் அரசு சபைக்கு ஆட்கள் எடுக்க போகிறாங்க. ஸோ அப்பாவே தங்கண்ட ஆக்களுக்கெல்லாம் அடிச்சு சொல்லி அங்கே வாங்க அங்கே வாங்க அங்கே வாங்கன்னு சொல்லி விளங்கிச்சு அவங்களுக்கு. அப்போ எங்களுக்கு அது பயங்கர ஒரு அட்வான்டேஜாக இருக்க மாட்டோம். நீங்கள் நினைச்சு கொண்டிருக்கிறீர்கள் உங்களுக்கு ஏதாவது வருமானத்தை தான் செய்கிறீர்கள், ஆனால் நீங்கள் தமிழ் சமூகத்துக்கு பெரிய உதவி செய்து கொண்டிருக்கிறீர்களா? ஒரு மீடியா போடாத, ஒரு பேப்பர் எழுதாது நாங்கள் செய்கிறது. இந்த வரைக்கும் பார்லிமெண்ட்டில் கேட்குறான் டாக்டர் 27,000 போட்ஸ் என்னட்டு வந்தேன்னு சொல்லி. சுமந்திரன் ஐயாக்கு இருக்கிறதே 10,000 அந்த போட்ஸ் வந்தது உங்களாலேடா. அதை உங்களுக்கு விரும்பி விரும்பி நீங்கள் நினைக்கிறீர்கள் ரைட், இது ஒரு தொழில் தானே நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம், கொஞ்சம் இன்கம் வரட்டுமா? ஆனால் நீங்கள் பெரிய உதவி செய்து கொண்டிருக்கீங்க. இப்போ இது எல்லாத்தையும் லண்டன்லேருந்து பார்க்கலாமான்னு சொல்லு, இது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்த போட்டால் தான் பார்க்கலாம். அதால தான் உங்களுக்கும் கால் பண்ணி ஹெல்ப் பண்ணுறாங்க. அந்த உதவியை மறக்க கூடாது. உங்களுக்கும் வெளிநாட்டுக்காரர் எனக்கும் கணவர் அடித்து கணவரவே பேருக்களை காசு அனுப்பட்டா தம்பி என்று நான் பார்க்குறது நம்மளோட வழிகளாண்டு வந்து ஓமன் ஒரு பிரச்சனை நல்ல வழியில் உங்களுக்கு அனுப்பின காசும் எனக்கு சொல்றாங்க, அனுப்பியிருக்கேன் தம்பி. நாங்கள் கணக்கு கேட்கறது வந்து நாங்கள் இல்லை, அவங்க நல்ல படிக்கிறவங்க அவங்க செய்வாங்க, பிரச்சனை இல்லை. எனக்கு அது சரியான சந்தோஷம் இருந்தால் உங்களுக்கு அவங்க உதவி செய்கிறதுக்கு நீங்கள் தொடர்ந்து இந்த வேலையை செய்யணும். இந்த வேலையை மீடியா செய்யாது. இன்னைக்கு நீ உதயன் பேப்பரும் சக்தி எப்பவும் சூரியன் எப்பவும் இதுக்குள்ள வந்து வீடியோ எடுத்து போடணும், அது நீங்கள் தான் செய்யணும். நன்றி. பெரிய உதவி தமிழ் மக்கள் சார்பாக எங்களோட படிகளுக்கு பெரிய நன்றி.